சக்ஸஸ்ஃபுல்லாக வெயிட்லாஸ் சேலஞ்சு இருபது நாளை கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க. இன்னும் ஒரு பத்து நாள் மட்டும்தான் இருக்குது. ஸோ எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருங்க. யார் யாருக்கெல்லாம் வெயிட் லாஸ் ஆகலையோ அவங்களுக்கு இந்த பதினஞ்சு நாளில் கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். இன்றைக்கி weight loss challenge day twenty ஒனில் என்ன மாதிரி ஃபுட் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நிறையா பேருக்கு ஒரு டவுட் இருக்குது, அதை நான் கிளியர் பண்ணிடுறேன். பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னருக்கு எவ்வளோ கேலரிஸு எவ்வளோ இருக்குன்னு தெளிவாக சொல்கிறீங்க, ஓகே. ஆனால் காலையில் பதினோரு மணிக்கும் சாயங்காலம் நாலு மணிக்கும் கொடுக்குற ஃபுட்டில் எவ்வளோ கேலரிஸ் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் சொல்ல மாட்டேறீங்க. ஏன் அதை மட்டும் சொல்ல மாட்டேறீங்க? அதையும் சொன்னால் நாங்கள் தெரிஞ்சுக்குவோம் கேலரிஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் குடிக்கிற டீயில் ரெண்டுலேருந்து அஞ்சு கேலரிஸ் மட்டும்தான் இருக்குது. காஃபிலேயும் ரெண்டுலேருந்து அஞ்சு கேலரிஸ் தான் இருக்குது. ஜிஞ்சர் டீலேயும் ரெண்டுலேருந்து ஏழு கேலரிஸ் தான் இருக்குது. ஸோ நீங்கள் டீ குடிக்கிற டீ, காஃபி, ட்ரிங்க்ஸு எல்லாமே உங்களுக்கு கேலரிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதே மாதிரி குக்கும்பர் எடுத்துட்டிங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கேலரிஸ் தான் இருக்கும். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு கொடுக்கும்போதெல்லாம் கேலரிஸ் அதில் கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு மென்ஷன் பண்ணாமல் கொடுத்துருக்கேன். இதுவே நீங்கள் ஆப்பிள், கொய்யாப்பழம் இது மாதிரி சாப்பிட்டீங்கன்னா அதோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருபது கேலரி, முப்பது, நாற்பது, ஐம்பது வித்தியாசங்கள் இருக்கும். அதனால் ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் கேலரிஸ் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் அதை கவலைப்பட வேண்டாம். அதெல்லாம் நான் ஈஸியாக டைஜஸ்ட் பண்ணி கொடுத்துரும். அதனால தான் ஃப்ரூட்ஸு இந்த டீ காஃபியில் வந்து கேலரிஸு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணலை. நேற்று எந்த மாதிரியான உணவுகளை எடுத்துட்டீங்க, எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணீங்க, வாக்கிங் போனீங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்ன மாதிரி உணவெல்லாம் சாப்பிட்டீங்கிறதையும் மென்ஷன் பண்ணுங்கள். நேற்று நான் கொடுத்த ஆறுநூறு கேலரிஸ் ஃபுட்டு உங்களுக்கு சரியாக இருந்துச்சா, இல்லை பசி எடுத்துச்சா, எப்படி ஃபீல் பண்ணீங்க, இல்லை இந்த அறநூறு கேலரிஸே உங்களுக்கு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு கேலரிஸ் அதிகம் பண்ணலாமா இல்லைன்னா கம்மி பண்ணலாமா அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் டேயில் டயட் சார்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன். பசியோடு இருக்க வேண்டாம். பசிச்சதுன்னா நீங்கள் சுண்டல் வகைகள் ஏதாவது நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். பசியோடு கிடந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணக்கூடாது, அளவாக சாப்பிட்டு வெயிட் லாஸ் பண்ணணும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் Whatsapp group ஜாயின் பண்ணிக்கலாம். அதோட டீட்டெயில்ஸு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். இந்த Whatsapp நம்பருக்கு உங்களுடைய பெயர், வயது, இந்த டீட்டெயில்ஸை Whatsappல ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு Whatsapp group ஆட் பண்ணுறேன். So weight loss challenge day twenty ஒனில் என்ன மாதிரி ஃபுட் எடுக்கலாங்கிறத டீட்டெயிலாக பார்த்துருவோம். காலையில் சுடுதண்ணி எப்பவும் போல் இரநூறு எம்எல் எடுத்துக்கோங்க.
அடுத்தது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மூணு இட்லி எடுத்துக்கோங்க. ரெண்டு இட்லி இல்லை மூணு இட்லி போதும். ரெண்டு இட்லி அப்படின்னா உங்களுக்கு ஒரு எண்பது கேலரிஸ் வரும். மூணு இட்லினா நூற்றி இருபது கேலரிஸ் வரும். இது கூட தட்டைப்பயிறு எடுத்துக்கலாங்க. தட்டைப்பயிறு ஒரு ஐம்பது கிராம். ஒரு சிலருக்கு தட்டைப்பயிர்னால் என்னென்னு தெரியாது. இதை வந்து ஒரு சிலர் காராமணின்னு கூட சொல்லுவாங்க. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுனா, நேற்று கொள்ளு சாப்பிட்டீங்க பார்த்தீங்களா, ஒரு நாள் இரவே ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் வதக்கி சாப்பிட்டீங்கல்ல, அதே மாதிரி தான். ஸோ அது ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. டோட்டலாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது கேலரிஸ் வருது. அடுத்தது பதினோரு மணி டைமில் தட்டைப்பயிறு சூப்பு, காராமணி சூப்பு நீங்கள் குடிக்கலாம். நேற்று கொள்ளு வேக வச்ச தண்ணியை குடிக்கலாம்னு சொல்லியிருந்தேன்ல, அதே மாதிரி டைப்பு தான் நீங்கள் தட்டைப்பயிறு சூப்பு கூட நீங்கள் குடிக்கலாம். லஞ்சுக்கு நூறு கிராம் சாதம் எடுத்துக்கோங்க. அது கூட இரநூறு கிராம் பீன்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. கேரட் பீன்ஸ் எடுத்தாலும் சரி, இல்லை பீன்ஸ் மட்டுமே நீங்கள் இரநூறு கிராம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டாலும் சரி, ரொம்ப நல்லது தான். அப்ராக்சிமேட்டாக லஞ்சுக்கு மட்டும் ஒரு இரநூறு கேலரிஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நாலு மணிக்கு பிளாக் காஃபி குடிக்கிறதுனா குடிக்கலாம். மல்லி டீ எல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏழு மணி டைமில் ரெண்டு இட்லி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு எண்பது கேலரிஸ் இருக்கும். அடுத்தது ஒரு பாயில்டு எக்கு, வேக வச்ச முட்டை எடுத்துக்கோங்க. அது ஒரு எண்பது கேலரிஸ் இருக்குது. டோட்டலாக டின்னருக்கு மட்டும் நூற்றி அறுபது கேலரிஸ் நான் கொடுத்துருக்கேன். சப்போஸ் ஃப்ரூட்ஸ் ஏதாவது சாப்பிட்றனா கூட நீங்கள் சாப்பிட்லாம். அதிகபட்சம் ஒரு இரநூறு கேலரிஸ் தான் வரும். பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துனா உங்களுக்கு அறநூற்றி முப்பதுலேருந்து அறநூற்றி ஐம்பது கேலரிஸ் வரும். நீங்கள் எடுக்கிற சைஸை பொறுத்து உங்களுக்கு கேலரிஸு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வேரியேஷன் இருக்கும். எது கூட வந்து நீங்கள் ஒர்க் அவுட்டு இல்லை எக்ஸசைஸு, வாக்கிங்கு இதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக நூறு கேலரிஸ் வந்து கம்மியாகும். அப்படி பார்த்தா ஒரு ஐநூறு ஐநூற்றம்பது கேலரிஸ் வந்து நிற்கும். ஸோ இதை மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா வெயிட் லாஸ் ஆகும். ஸோ நீ weight loss challenge day twenty one complete ஆயிடுச்சு. நாளைக்கு weight loss challenge day twenty டூவில் என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நாளைக்கு பார்ப்போம். ஆரோக்கியமாக இருங்க. Thank you.